ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து உருளைக்கிழங்கு கிரேவி பண்ண போகிறேன். இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு கிரேவி. இது நான் நார்மலாக எப்பயும் நம்ம உருளைக்கிழங்கு பண்ணுவோம் அந்த மாதிரி இல்லை, இது டிஃப்ரெண்ட்டான கிரேவி. இது எது எதுக்கு தொட்டுக்கலாம்னா சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இது வந்து தோசைக்கு கூட நல்லாயிருக்கும். இது எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம என்னென்ன பொருட்கள் பார்க்கலாம், என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. பிரியாணி இலை, ஏலக்காய், லவங்கம், பட்டை, உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான். அடுத்து தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் ரெண்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு அது ரெண்டு. அடுத்தது வந்து முந்திரி, அடுத்து கொத்தமல்லி தூள், இது வந்து ஜீரகத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, நெய். உங்கள் வீட்டில் வெண்ணெய் இருந்தால் கூட வச்சுக்கோங்க. அடுத்தது இது வந்து தேங்காய் பால், ஒரு அரை மூடி தேங்காய் பால். இது வந்து கஸ்தூரி மேத்தி, இது எண்ணெய்ப்பா. நம்ம இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கப்பா, வாணலியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். முதல்ல வணக்கிறதுக்குரிய பொருள் மட்டும் தனியாக நம்ம பார்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, முந்திரி, கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு. இது மட்டும் முதல்ல வணக்கி நம்ம மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இதை மட்டும் முதல்ல நம்ம வணக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம முந்திரியை வணக்கிக்கலாம்ப்பா. முந்திரியை வணங்கிடுச்சு லைட்டாக. அப்புறம் நம்ம இப்போ வந்து பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம்.
லைட்டாக வணக்கினா போதும். ம் ரொம்ப சிகப்பாலாம் வணக்க தேவையில்ல.
ஆ ரொம்ப அப்படியெல்லாம் வேண்டாம். நம்ம வந்து திரும்ப தாளிக்க போகிறோம்ல மிக்சியில் அரைச்சிட்டு, அதனால ரொம்ப நம்ம வணக்கெல்லாம் வேண்டாம். இப்போ அடுத்து வந்து இஞ்சி பூண்டு போட போகிறோம். அடுத்து தக்காளி. பாருங்க, தக்காளி ஓரளவுக்கு நல்லா வணங்கிடுச்சு.
போதுமா? இந்த அளவுக்கு வணங்கினா போதுங்களா?
ஆ போதும் போதும் போதும். இது வந்து இப்போ மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். அடுத்தது மிளகாத்தூள். நான் எவ்வளோ காரம் உங்களுக்கு தகுந்த காரம் எவ்வளவோ போட்டுக்கோங்க. நான் இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறேன்.
நம் நம்ம இஷ்டம்.
ஆ நம்ம இது நம்ம நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து கொத்தமல்லி தூள். இது கொத்தமல்லி தூள் போடும்போது கொஞ்சம் கெட்டி கட்டும், சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் ஊற்றி இது பண்ணிக்கிறோம். இப்போ அடுத்து ஜீரகத்தூள் போட்டுடலாம். உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு போட்டுட்டு அப்புறம் நாம் திரும்ப தாளிக்கும் போது எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம்.
பாருங்க, ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இதை ஆஃப் பண்ணிவிட்டு, அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் வந்து இதை நல்லா அடிச்சுக்கணும்.
அடிச்சுக்கலாம்.
ம் ம் ஆமாம், ஆறின பிறகு.
ஆறின பிறகு. ம்
பாருங்க, ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ நான் மிக்சியில் போட்டு எல்லாம் அரைச்சி வச்சுட்டோம். இப்போ நம்ம தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, எண்ணெய் ஊற்றுறோம். இப்போ வந்து இதெல்லாம் ஒட்டா நம்ம போட்டுக்கலாம். பிரியாணி இலை, பிரியாணி இலை, லவங்கம், பட்டை, ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கலாம்.
மசாலா பொருள் எல்லாம், ஏலக்காய்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பெரிய வெங்காயம் வந்து நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சதில் கொஞ்சம் நான் அதுலேயே கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ அதை போட்டுக்கலாம்.
இப்போ தாளிக்கும் போதும் பெரிய வெங்காயம் கொஞ்சம் போடணும்.
போடணும், கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். வாயில் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக தட்டுப்படும். பாருங்கள், வெங்காயம் சிகப்பாயிடுச்சு. நாம் இப்போ இந்த மிக்சியில் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஊற்றிக்கலாம். நம்ம
பொன்னிறமாக ஆயிடுச்சு வெங்காயம்.
எல்லாருமே கலந்து வைக்கணும். பாருங்கள், இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அந்த பச்சை வாடெல்லாம் போன பிறகு நம்ம அடுத்தது போடலாம். இப்போ இது வந்து உங்களுக்கு டைம் ஆகுது ரொம்ப அப்படின்னா நீங்கள் குக்கரில் கூட ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டுக்கலாம்.
ஓ, அது குக்கரில் விட்டு பண்ணிக்கலாம்.
மா மலான்னு ஆ குக்கரில் விட்டால் டென் மினிட்ஸ் ஆகும், ஒரு ஹவரில் ஆயிரும். இல்லை லீவ் நாள்னால் நீங்கள் மெதுவாக கூட சிம்மில் வச்சு இது பண்ணிக்கலாம். ஆனால் ஆ மடசட்டில் பண்ணி இல்லை அர்ஜென்ட்டு வெளியே போகிற வேலை இருக்குன்னா நீங்கள் ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா அது வெந்துடும்.
வடை சட்டியிலே பண்ணிக்கலாம். குக்கரில் வச்சுக்கலாம்.
ஆமாம். ம் பாருங்கள், பச்சை வாடை போயிடுச்சு. நாம் இப்போ அடுத்தது தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஒரு ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் அது வந்து வேகட்டும்.
அதாவது தேங்காய் பால் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம்.
ம் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம். இப்போ அடுத்தது நாம் வந்து உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம்.
இப்போ நமக்கு எவ்வளோ கெட்டி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம, இல்லை என்ன வந்து நமக்கு கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் திக்கு வந்து பண்ணிக்கலாம்.
அந்த அளவுக்கு பார்த்துக்கலாம். ஆமாம், திக்னஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு போனால் இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகும். இப்போ உருளைக்கிழங்கு ஏற்கனவே வெந்துருச்சு இல்லைங்களா, நம்ம அதுக்குள்ளே இப்போ கொஞ்சம் தாளித்து கொட்டிக்கலாம். கஸ்தூரி மேத்தி இருக்கு இல்லைங்களா, தாளித்து கொட்டிக்கலாம். அந்த பக்கம் அது வெந்துட்டுருக்கு, நம்ம தாளித்து கொட்டிடலாம். நெய் இருக்கு இல்லைங்களா, ஒரு கால் ஸ்பூனு. இந்த கஸ்தூரி மேத்தி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை நம்ம போட்டு தாளித்து கொட்டிடலாம். பாருங்கள், எடுத்து போட்டுடலாம்.
பாருங்க, இப்போ ஒரு ஸ்மெல் வரும், செம்மையாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு. ஆமாம், சூப்பராக இருக்கு.
அந்த கொட்டும்போது அப்படியே ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், செம்மையாக இருக்கும். இப்போ இதில் இன்னொன்று என்னென்னா, நாம் கொஞ்சம் இந்த கிரேவி வந்து இனிப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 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 ஸ்பூன் சர்க்கரை கூட போட்டுக்கலாம். நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள் சர்க்கரை.
நான் கர்நாடகாலலாம் கொஞ்சம் சர்க்கரை வந்து சேர்ப்பாங்க. எதை எந்த ஒரு இதுலேயுமே
இல்லை, இது வந்து ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. இது தேவையில்லை, உங்களுக்கு சுகர் தேவையில்லைன்னா போட்டுருங்க. இப்போ அது இனிப்பு வேணுன்றவங்க போட்டுக்கலாம்.
அந்த இனிப்பு மேலே டேஸ்ட்டு.
ஆ ஆ நான் போடுறேன்.
ம்
இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் விட்டுறலாம், அவ்வளோதான். இன்னும் உங்கள் வீட்டில் வந்து பட்டர் ஏதாவது இருந்ததுன்னா அப்படியே போட்டிங்கன்னா அப்படியே வந்து மேலே வந்து மிதக்க. இப்போ நான் கூட ஒரு கால் ஸ்பூன் கூட நெய்யை வந்து அப்படியே மேலே ஊற்றுறேன். ம் அவ்வளோதான்ப்பா முடிஞ்சது.
இப்போ எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம் இல்லையா?
ஆ இது
இட்லி, தோசை, சப்பாத்தி, புரோட்டாவுக்கே நம்ம தொட்டுக்கலாம் இல்லை?
ம் ஆ பரோட்டா கூட நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். வாசனை அப்படி தானே இருக்குப்பா.
நீ பாருங்கப்பா, இப்போ பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நான் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். நீங்கள் இப்போ காலிஃப்ளவர் சீசன் வரதுனால உருளைக்கிழங்குக்கு பதிலாக காலிஃப்ளவர் கூட போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.